السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بارك الله فيكم. 23வது வகுப்பில் நாம் இருக்கின்றோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் கிதாபு ரிகாக்கிலிருந்து 12வது பாடம். பாபு மா கத்தம மின் மாலிஹி ஃபஹுவ லஹு. பாப் பாடம், மா கத்தம மின் மாலிஹி, தன்னுடைய செல்வத்திலிருந்து எவற்றை முற்படுத்தினாரோ, ஒருவர் தன்னுடைய செல்வத்திலிருந்து நன்மை தனக்காக மறுமை நாளில் நன்மையாக அமைய வேண்டும் என்று தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக நன்மையாக அந்த செல்வத்தை தனக்காக ஒரு சேமிப்பாக முற்படுத்தி கொண்டாரோ, ஃபஹுவ லஹு, அதுதான் அவருக்கு உரியது. ஹதீஸில் வரக்கூடிய வாசகத்தையே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் பாட தலைப்பாக கொண்டு வந்திருக்கிறார். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும்போது எவற்றை நாளை மறுமைக்கு நன்மையாக அமைய வேண்டும் என்று தான தர்மங்கள் செய்தாரோ அதுதான் அவருக்குரிய செல்வமாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார். ஹத்தஸனி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் கூறுகிறார்கள், எனக்கு அறிவித்தார்கள், எனக்கு கூறினார்கள். உமர் இப்னு ஹஃப்ஸ் ரஹ்மஹுல்லாஹ், உமர் இப்னு ஹஃப்ஸ் ரஹ்மஹுல்லாஹ் கூறுகிறார்கள், ஹத்தஸனி அபி, எனக்கு என்னுடைய தந்தை அறிவித்தார்கள். ஹத்தஸனா ஹஃப்ஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், எங்களுக்கு அறிவித்தார்கள். அல் அஅமஷ் ரஹ்மஹுல்லாஹ் قال அஅமஷ் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், ஹத்தஸனி இப்ராஹிம் தைமியு, இப்ராஹிம் தைமியு ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் எனக்கு அறிவித்தார்கள். அனில் ஹாரிஸ் இப்னு சுவைதின் கால், ஹாரிஸ் இப்னு சுவைத் தாபிஈ இவர்களிடமிருந்து இப்ராஹிம் அத்தைமி ரஹ்மஹுல்லா அவர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவங்களுடைய மாணவரான அமஷ் ரஹ்மஹுல்லா அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. கால ஹாரிஸ் இப்னு சுவைத் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், கால அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஐயுக்கும், இந்த இடத்துல அப்துல்லான்னு வரக்கூடிய இந்த இடத்தில் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்று அர்த்தமாகும். ஐயுக்கும் உங்களில் யார், ஐயுக்கும் மாலு வாரிசிஹி அஹப்பு இலைஹி மிம்மாலிஹி, உங்களில் யாருக்கு மாலு வாரிசிஹி அவருடைய அனந்தர வாரிசு சொத்தாக கிடைத்த செல்வம் அஹப்பு இலைஹி அவருக்கு மிக விருப்பமானதாக இருக்கும், மிம்மாலிஹி அவர் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய அவருடைய செல்வத்தை விட. அதாவது ஐயுக்கும் உங்களில் யாருக்கு மாலு வாரிசிஹி அஹப்பு இலைஹி மிம் மாலிஹி, அவர் சம்பாதித்த அவருடைய செல்வத்தை விட அவருக்கு வாரிசாக கிடைத்த செல்வம் மிக விருப்பமானதாக இருக்கும். காலு, அப்போது சஹாபாக்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மா மின்னா எங்களில் அஹதுன் ஒருவரும் இல்லை, இல்லா மாலுஹு அஹப்பு இலைஹி, அவருடைய செல்வம்தான் அவருக்கு மிக விருப்பமானதாக இருக்கும். அப்ப எங்கள்ல வாரிசு சொத்தாக கிடைத்ததை விட நாங்க சம்பாதித்து எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம்தான் எங்களுக்கு விருப்பமானதாக இருக்கும் என்பதை நபி தோழர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், கால ஃபஇன்ன மாலஹு, நிச்சயமாக அவருடைய செல்வம் என்பது மா கத்தம, அவர் நன்மையாக முற்படுத்தியதுதான் அவருடைய செல்வமாகும். மா கத்தம, எதை நாளை மறுமைக்கான ஒரு சேமிப்பாக இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை தான தர்மமாக செய்தாரோ அதுதான் அவருக்குரிய செல்வமாகும். ஏன்னா இன்னைக்கு நாம தான தர்மம் செய்த இந்த செல்வத்தினுடைய நன்மையானது அப்படியே பாதுகாக்கப்பட்டு நாளை மறுமையில் நமக்கு கொடுக்கப்படும், அது நமக்கானது என்பதை நபி அவர்கள் சொல்றாங்க. வமாலு வாரிசிஹி, வாரிசு அவருடைய வாரிசு சொத்தாகிறது, மா அஹர, அவர் மா அஹர அவர் விட்டு விட்டு சென்றதாகும். இப்போ ஒரு மனிதர் அவரு எந்த ஒன்றையும் தான தர்மம் பண்ணல, அவர் சேர்த்து வைத்த செல்வம் இருக்கிறது, அவர் மௌத்தாயிட்டான்னு சொன்னா பின்னால் உள்ளவங்க அந்த செல்வத்தை என்ன செய்வாங்க, வாரிசாக எடுத்து சென்று விடுவார்கள். அந்த சொத்தானது, அந்த சொத்தினுடைய நன்மையோ எதுவுமே அவருக்கு வராது. அவங்க வாரிஸ், அவங்களுடைய பிள்ளைங்க அந்த செல்வத்தை எடுத்து விட்டு சென்று விடுவார்கள் என்பதை நபி அவர்கள் இங்க சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் நமக்கு நல்ல காரியங்களில் தான தர்மம் செய்ய வேண்டும் என்பதை தூண்டுகிறது. கபல நுசூலில் மௌத்தி பில் இன்சான், மனிதனுக்கு மௌத் வருவதற்கு முன்பாக, மரணம் வருவதற்கு முன்பாக பல நல்ல காரியங்களில் தர்மம் செய்வதில் முந்திக் கொள்ள வேண்டும் என்பதை தூண்டுகிறது. மேலும் மகத்தான கூலி இம்மையிலும் மறுமையிலும் தான தர்மம் செய்வதற்கு உண்டு என்பதை வாக்களிக்கிறது. இந்த ஹதீஸில் கிடைக்கக்கூடிய இரண்டாவது விஷயம் என்னவென்றால், அல் ஹத்து அலா பத்லி மா யும்கின், முடிந்த அளவு அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து நல்ல காரியங்களில் நாம் தான தர்மம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக மறுமை நாம் பயனடைவதற்காக. இந்த உலகத்துல தான தர்மமாக நாம் கொடுக்கக்கூடிய செல்வம்தான் மறுமை நமக்கு பயன் தரக்கூடிய செல்வமாகும். மூணாவது விஷயம், இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய மூன்றாவது விஷயம், குல்லு மா தரகஹு அல் முவர்ரிஸ், அதாவது அனந்தரமாக விட்டு செல்லக்கூடிய அனைத்துமே ஒரு மனிதர் தான் சம்பாதித்த பொருட்களை அவர் என்ன செய்யறாரு, அதை விட்டுட்டு மரணித்து விடுகிறார் என்று சொன்னால் அந்த செல்வங்கள் அனைத்தும் ஃபஇன்னஹு யஸீரு மில்கன் லில் வாரிஸ், அடுத்து வரக்கூடிய வாரிசுதாரர்களுக்கு சொந்தமானதாக மாறிவிடும். உதாரணமாக வாப்பா இருக்கிறாங்க, வாப்பா சம்பாதித்த செல்வம் அவங்க வாழ்க்கையில உயிரோடு இருக்கும்போது எவற்றையெல்லாம் தர்மம் செய்தார்களோ அதுதான் நாளை மறுமையில் அவங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். அவங்க பிள்ளைகளுக்கு வேண்டி விட்டுட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த விட்டு விட்டு சென்ற செல்வமானது வீடு, இதர நகைகள், பணங்கள் எல்லாமே வாரிஸ் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொந்தமானதாக மாறிவிடும்.
பஅத கதாஇ துயூனிஹி, அந்த மனிதருடைய மரணித்துவிட்ட மனிதருடைய கடன் அதை கழித்தது போக, அதே போல மூன்றில் ஒரு பகுதி வரைக்கும் வசியத்து பண்ணலாம் பிறருக்கு, அந்த பள்ளிவாசலுக்கு என்னுடைய செல்வத்தில் எனக்கு 3 கோடிகள் இருக்குது, அதுல 1 கோடி ரூபாய்களை 1 கோடியை நீங்க வந்து தான தர்மம் பண்ணிருங்க அல்லது என்னென்ன வழிகளில் செலவு செய்யுங்க என்று ஒரு மனிதர் தன்னுடைய செல்வத்தில் மூன்றில் ஒரு பகுதியை வந்து வசியத்து பண்ணலாம். மீதமுள்ள பகுதிகள் அனைத்தும் பிள்ளைகளுக்கு, வாரிசுதாரர்களுக்கு செல்ல வேண்டிய சொத்துக்களாக இருக்கிறது. அனைத்தையுமே என்ன செய்யக்கூடாது, வாரிசு அதாவது தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்தை இல்லாம ஒருவர் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் தான தர்மம் செய்வது அது சரியானதல்ல. மார்க்கம் அதை ஊக்கப்படுத்தவில்லை. மார்க்கம் சொல்வது பிள்ளைகளை கையேந்தக்கூடியவங்களாக ஆக்கக்கூடாது, பிள்ளைகளுக்கு சொத்துக்களை விட்டு விட்டு செல்ல வேண்டும். நிறைய சொத்து உள்ளவங்க தன்னுடைய செல்வத்தில் மூன்றில் ஒரு பகுதியை தனக்கு ஒரு நன்மை கிடைப்பதற்காக வேண்டி வசியத்து செய்யலாம், மூன்றில் ஒரு பகுதி அல்லது அதை விட குறைவாக. நான்காவது விஷயம், பொதுவாக மனங்களாகிறது செல்வத்தை நேசிப்பதில் இயற்கை குணமாக படைக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி இந்த ஹதீஸின் மூலமாக சுட்டி காட்டப்படுகிறது. எல்லா மனிதனுடைய மனமும் பொதுவாக செல்வத்தை நேசிக்கக்கூடியதாக இருக்கும். அது இயற்கை இயல்பு. பணம், மணி, சேமிக்கணும், வீடு கட்டணும், இது வந்து மனிதனுடைய இயல்பு. இது வந்து பழிப்பிற்குரியது அல்ல. ஆனா அதே சமயத்துல நாளை மறுமைக்காக அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து கொஞ்சத்தை அல்லாஹுடைய முகத்திற்காக பிறருக்கு தெரியாம தான தர்மம் செய்யக்கூடிய நற்பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபியவர்கள் கற்பிக்கக்கூடிய முறை இந்த ஹதீஸ்ல நமக்கு தெரிய வருகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பிக்கக்கூடிய முறைகளில் இதற்கு முந்தைய ஹதீஸ்களை பல முறைகளை நம்ம கற்றிருக்கிறோம். டயக்ராம் வரைந்து நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய முறை, அதே போல நபி அவர்கள் தோல் புஜத்தின் மீது கை வைத்து அழகான முறையில அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கற்பிக்கும் முறை, இந்த மாதிரியான முறைகளில் நபி அவர்களுடைய அந்த போதனை முறையில் ஒரு முறைதான் கேள்வி கேட்டு அதுக்கடுத்து மார்க்க சட்டத்தை கற்றுக் கொடுப்பது. ஐயுக்கும் மாலு வாரிசிஹி அஹப்பு இலைஹி மிம்மாலிஹி. ஒரு கேள்வி என்ன செய்றாங்க, முதல்ல முன் வைக்கிறாங்க. உங்களை யாருக்கு அவருடைய செல்வத்தை விட அவருக்கு மிக விருப்பமானதாக அவருடைய அனந்தர அது வாரிசு சொத்து விருப்பமானதாக இருக்கும் என்று கேட்கிறாங்க. ஐயக்கும் மால் வாரிசி அஹப்பு இலைஹி மின் மாலிஹி. இப்போ ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதுக்கு சஹாபாக்கள் பதில் சொல்றாங்க. அந்த பதிலையும் நபி அவர்கள் என்ன செய்றாங்க, காது கொடுத்து கேட்டுட்டு அப்புறம் வழிகாட்டுறாங்க. இது ஒரு நபி அவர்களுடைய அந்த டீச்சிங் மெத்தடாலஜியில உள்ள ஒரு முறை. இந்த மாதிரியான முறைகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய தெரிந்த மக்கள்கிட்ட, பிள்ளைகள்கிட்ட, உறவினர்களிடம் இந்த முறையை பயன்படுத்தி மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். கேள்வியாக கேட்டு உங்களுக்கு இஸ்லாத்தினுடைய 5 கடன் தூண்கள் தெரியுமா, ஈமானின் 6 தூண்கள் தெரியுமான்னு கேள்வி கேட்கணும். நண்பர்களா நீங்க பேசி கொண்டிருக்கும் போது தீய நண்பர்கள் என்ன செய்வாங்கன்னா தீய விஷயங்களை கேள்வி கேட்டு ஒரு நண்பரை வந்து காயப்படுத்தி கலாய்த்து பேசி கொண்டிருப்பாங்க. இது தவறு. இது தீய நண்பர்களுக்கான அடையாளம். நல்ல நண்பர்களுக்கான அடையாளம் என்னன்னு சொன்னா, நல்ல விஷயங்களை கேள்வி கேட்டு அத தெரியாத நண்பர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கணும். நண்பர்கள் வட்டாரத்தில் நல்ல விஷயங்களை பேசக்கூடிய நண்பர்களாக இருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை கேள்வி கேட்டு அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய நண்பர்களாக இருக்க வேண்டும். கெட்ட விஷயங்களை கேள்வி கேட்டு கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடாது. அது தவறு. அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக உங்களுக்கு மத்தியில் உண்டான அந்த கான்வர்சேஷன் அல்ல மெசேஜ் பண்றது, சாட் பண்றது, பேசுறது, இது எல்லாமே மார்க்கம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அல்லது உலகம் சார்ந்ததாக இருந்தாலும் நல்ல வார்த்தையை பேச வேண்டும், நல்ல மெசேஜை கொடுக்க வேண்டும், பிறரை காயப்படுத்தாத விஷயங்களை கொடுக்க வேண்டும். காயப்படுத்தக்கூடிய, பிறரை கலாய்க்கக்கூடிய, பிறருடைய மானத்தை மானபங்கப்படுத்தக்கூடிய, டேமேஜ் பண்ணக்கூடிய விஷயங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் இன்றைய வகுப்பிலே நாம் கற்றுக்கொண்ட பாடங்களாகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த செய்தியை, ஹதீஸை நாம் படிக்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்ததாக தஃப்சீருடைய வகுப்புக்கு செல்லலாம். இன்றைய வகுப்பு அல்ஹம்துலில்லாஹ் சூரா அஹ்ஸாபினுடைய கடைசி வகுப்பாகும். அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பத்திலிருந்து இந்த படித்த இந்த சூறாவினுடைய வசனங்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்குது. மறக்காம இந்த பாடத்தினுடைய வீடியோவை நீங்க பாருங்க. அதுல ஷார்ட் அவுட் பண்ணி இதுல என்னென்ன பாடங்கள்லாம் நம்ம இந்த சூறாவில கற்றுக்கொண்டிருக்கிறோம், என்னென்ன விஷயங்கள் கற்றிருக்கிறோம் என்பதெல்லாம் இந்த பாடத்துல சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் கண்டிப்பா நீங்க பாருங்க. வாழ்க்கைக்கு தேவையானது. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. இதை நீங்க எத்தி வைங்க. நன்மையான காரியம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
முதல்ல தமிழ் தெரிந்தவங்க இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா ஜி?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன் உஸ்தாத். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் தான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஹ்சனல்லாஹு இலைக்கும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. மனிதன் அமானிதத்தை சுமந்தான். إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال. நிச்சயமாக நாம் அமானிதத்தை வானங்கள், பூமி இன்னும் மலைகள் மீது எடுத்து காட்டினோம். فأبين أن يحملنها. அவை அதை சுமப்பதற்கு மறுத்துவிட்டன. وأشفقن منها. இன்னும் அவை அதற்கு பயந்தன. وحملها الإنسان. ஆனால் மனிதன் அதை சுமந்து கொண்டான். إنه كان ظلوما جهولا. நிச்சயமாக அவன் அநியாயக்காரனாக அறியாதவனாக இருக்கிறான். ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات. நயவஞ்சகமுடைய ஆண்களையும் நயவஞ்சகமுடைய பெண்களையும் இணை வைக்கின்ற ஆண்களையும் இணை வைக்கின்ற பெண்களையும் அல்லாஹ் தண்டிப்பதற்காகவும். ويتوب الله على المؤمنين والمؤمنات. நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் நம்பிக்கை கொண்ட பெண்களையும் அல்லாஹ் மன்னிப்பதற்காகவும் அல்லாஹ் தனது கட்டளைகளை மக்களுக்கு கொடுத்து சோதிக்கிறான். وكان الله غفورا رحيما. மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடையவனாக இருக்கின்றான்.
ஜஸாக்குல்லாஹ் ஹைரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஷேக்.
وجزاكم الله خيرا وبارك الله فيكم. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்துமா.
தமிழ் தெரிந்தவங்க இன்ஷா அல்லாஹ் வாசிங்கத்தா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் சார். எல்லாரும் லீவ் பண்ணிட்டாங்க சார்.
தாங்களும் வாசிங்கம்மா.
ஷஃபீக் இருக்கான். ஷஃபீக்கும் லீவ் பண்ணிட்டாங்க சார்.
சரி, நீங்க வாசிங்க.
சார், நான் அந்த டிரைவிங்ல இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பு.
إن شاء الله. سبحانك اللهم بحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் ஸலாம்.